வணக்கம், welcome to Thanjavur Samayal. Kurincha Keerai சுண்டுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய மருத்துவ பயன்கள் நிறைந்த இந்த கீரை கொஞ்சம் கசப்பாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. கீரை இந்த மாதிரி இருக்கும். இந்த கீரையை சுண்டலாம், சூப்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். கசப்பாக தான் இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் டம்ளர் தண்ணி, மூணு காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிக்கும்போது உப்பு நல்லா கரைஞ்சிரும். மிளகாயில் இருக்க காரமும் தண்ணியில் வந்துடும். இப்போ கழுவி வச்சுருக்க குறிஞ்சா கீரையை இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணியிலே கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த கீரை கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இது பாதி வெந்ததுக்கப்புறம் இது கூட முருங்கைக்கீரை சேர்த்து செஞ்சோம்னா கசப்பு அதிகம் தெரியாது. அதுக்காக ஒரு பங்கு குறிஞ்சாக்கீரைனா மூணு பங்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் தண்ணி உப்பு சேர்த்து வேக வைக்கிறேன். நீங்கள் எண்ணெயில் கடுகு உளுந்தெல்லாம் போட்டு தாளித்து மிளகாய் சேர்த்து தேங்காய் துருவிட்டு அப்படியும் சமைக்கலாம். அதை விட இது நல்லாயிருக்கும். அதனால் நான் இது மாதிரி செய்கிறேன். நீங்கள் எண்ணெய் ஊற்றி செய்கிறா இருந்தாலும் செய்யலாம். இந்த தண்ணியிலேயே நல்லா இதை கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிகமாகவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தாலும் அடியில் போய் ஒட்டும். ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு வேகணும். கீரையோட நிறம் மாறாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து பாத்திரத்தில் வச்சிங்கன்னா கட்டி கட்டியாக ஆயிரும். சூடு ஆறாமல் கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வச்சிங்கன்னா கட்டியாகாது. இப்போ இந்த கீரையை சும்மாவே சாப்பிட்லாம். காரக்குழம்போடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியில் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சமாக சேர்த்துட்டு கீரை வதங்கினதுக்கப்புறம் நல்லா கீரையை சாப்பிட்டு பார்த்து உப்பு பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா போடும்போது கீரை நிறையா இருக்கும். வதங்கினதுக்கப்புறம் கீரை குறைஞ்சிரும். உப்பு அதிகமாக போட்டுறக்கூடாது. சுவையான கீரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.